எல்லோருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு அருகில் உள்ள மணக்கரை ஊரை சேர்ந்த மணி என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு சாதிவெறி கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலையை கண்டித்து அந்த ஊர் மக்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். நான் அந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காகவும் துஷ்டி கேட்பதற்காகவும் மணக்கரை ஊருக்கு சென்றேன். காலையிலே காவல்துறையினர் என்னை நீங்கள் மணக்கரை ஊருக்கு செல்லக்கூடாது என்று சொன்னார்கள். நான் எப்படி பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்காம இருக்க முடியும், துஷ்டி கேட்க போகாமல் இருக்க முடியும் என்று போனேன். அங்க போனா அந்த ஊர் மக்களுடைய பிரச்சனை எப்படி சொல்றேனே தெரியல. இந்த இருபத்தோராம் நூற்றாண்டில அப்படி ஒரு சாதி கொடுமை, அப்படி ஒரு சாதிய அடக்குமுறை. அந்த மக்களை விட்டு பிரிந்து வர்றதுக்கு மனசே இல்லை. அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு நாளைக்கு வாரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தேன். வார வழியில கேடிசி நகர் செக் போஸ்ட்ல வச்சு காவல்துறையினர் என் வாகனத்தை வழிமறித்து பாளையங்கோட்டை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்றார்கள். காலையிலே உங்களை நான் மணக்கரை ஊருக்கு போகக்கூடாதுன்னு சொன்னா நீங்க மீறி போறேன்னு சொல்லி என் மீது, என் கூட சேர்ந்தவர் மீது, என் வாகனம் மீது வழக்கு பதிவு பண்ணி சிறையில் அடைத்தார்கள். அது என் மீது மட்டும் குண்டார் தடுப்பு சட்டம் போட்டார்கள். குண்டார் தடுப்பு சட்டத்தை உடைத்து விட்டு நேற்று தான் சிறையிலிருந்து வெளியில் வந்தேன். சமூக நீதி போராளி மாவீரன் பசுபதி பாண்டியன் அவர்கள் இறந்து பனிரெண்டு ஆண்டுகள் ஆகுது. அவருடைய நினைவு நாளான ஜனவரி பத்தாம் தேதி அவருடைய நினைவிடத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்த போறவங்களால வாரவங்களால இதுவரைக்கும் எந்த ஒரு சிறு துரும்பு பிரச்சனை கூட ஆகல. ஆனா காவல்துறையினர் அவருடைய நினைவு நாளான ஜனவரி பத்தாம் தேதி வருவதற்கு பத்து இருபது நாளுக்கு முன்பாகவே தென் மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்களை கைது செஞ்சு சிறையில் அடைக்கிறார்கள். பாருங்க, எவ்வளவு ஒரு சாதிய ஒரு அடக்குமுறை பாருங்க. ஐயா இமானுவேல் சேகரன் குருபூஜைக்கு போறவங்களுக்கு சொந்த கார்ல தான் குரு பூஜைக்கு போகணும். கார் ஓனர் தான் டிரைவரா, கார்ல கார் கண்ணாடியில கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. அப்படி இப்படி என்று கடுமையான அடக்குமுறை. ஒரு சமூகத்தை அடக்குமுறையால அடைக்கிறார் என்று நினைக்கிறாங்க. அது ஒரு காலமும் நடக்காது. அந்த சமூகத்துடைய பிரச்சனை என்னன்னு பாருங்க. தளபதி தீபக் பட்ட பகல்.
பப்ளிக்கை வெட்டி படுகொலை செய்யணும். அவனோட கொலையில இன்னும் சில உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்யல, கைது செய்ய முடியலையா, இல்ல கைது செய்யக்கூடாதா? எப்படி தீபக்கு தன்னுடைய திருமண நாளுக்கு விருந்து கொடுக்க இந்த குறிப்பிட்ட ஒரு ஹோட்டலுக்கு வாரான்ட்டு கொலையாளிக்கு தெரியும்? இதை கூட காவல்துறையில கண்டுபிடிக்க முடியல. மன வேதனையா இருக்கு. பக்கப்பட்டியை சேர்ந்த ஐம்பத்தஞ்சு அறுபது அம்மாவுக்கு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு இருக்கும். முத நாள் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போறாங்க, மறுநாள் கொலை நடக்குது. இதுக்காண்டி அந்த அம்மாவை வழக்குல சேர்த்து குண்டார் தடுப்பு சட்டம் போடுறீங்க. கொஞ்சம் கூட மனச்சாட்சி இல்லாம. எந்த தாயாட்டு தன் பெத்து பிள்ளைய போய் கொலை பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்களா? எங்க தாய்மார்கள்லாம் எப்பா எந்த பிரச்சனைக்கும் போகாதப்பா, ஒதுங்கி போப்பா, உன ஆண்டவன் பாத்துக்கிடுவான் அப்படின்னு எங்க தாய்மார்லாம் சொல்லுவாங்க. ஆனா நீங்க அப்படி தாய்மார்கள் மேல வழக்கு பதிவு பண்ணி குண்டார் சட்டம் சட்டம் போடுறீங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி. போராளி என்பவனுக்கு இந்த மரணமெல்லாம் எதிர்பார்த்தே இருந்ததுதான். தீபக் அண்ணன் வயசு உள்ளவன், தீபக் வயசு உள்ளவன் தீபக் அப்பாவை பார்த்து பேரை சொல்லி கூப்பிடுவான். இது தீபக் போன்ற இளைஞர்கள் தட்டி கேட்டா வெட்டி படுகொலை செய்வீங்களா? பாத்துடலாம் எத்தனை பேர்த்த வெட்டி படுகொலை செய்யலாம். தம்பி தளபதி தீபக் மரணத்தை நான் தலைவர் பசுபதி பாண்டியன் மரணத்தோட தான் ஒப்பிட்டு பார்க்கிறேன். ஒரு பசுபதி பாண்டியன் நயவஞ்சகத்தால் வீழ்த்தப்பட்டார். இன்னைக்கு ஊரெல்லாம் பசுபதி பாண்டியன். தம்பி தளபதி தீபக் வரலாறும் அதேதான். நன்றி.